யானை கறி சாப்பிடலாமாங்க? வாங்க, அப்போ நம்ம ஜிம்பாப்வேக்கு போவோம். அந்த அரசாங்கமே யானை கறியை மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. அப்போ எவ்வளவு யானையை கொல்ல போகிறாங்க, ஏன் கொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அதிர்ச்சியான செய்தி தான் இது. இந்த உலகத்திலேயே யானைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற இடம் போட்ஸ்வானா அப்படிங்கிற இடத்துல தான் அதிக யானைகள் இருக்குது. 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட யானைகள் இருக்குது. அதே மாதிரி இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஆப்பிரிக்க நாடு ஜிம்பாப்வே. இந்த நாட்டில் தான் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட யானைகள் இருக்குது. இந்த நாட்டில் தான் இந்த யானையை கொன்று சாப்பிட்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி சாப்பிட்லாம், எப்படி கறியை பகிர்ந்து கொடுக்கலாம்னு. யானையின் புகலிடம் ஜிம்பாப்வே. ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்கலாம். ஆமாங்க, 1 லட்சம் யானை இருக்குது. யானை எண்ணிக்கையில் உலகத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஜிம்பாப்வே அரசு யானை எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு. இதுக்கு அவங்க சொல்கிற முடிவு, யானை எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யானையோட மாமிசத்தை மக்களுக்கு கொடுக்க அந்த அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. இதை கேட்கும்போது நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தோணும், அடா பாவிகளா, எங்களை ஃபாரஸ்ட்டு அந்த ஏரியா பக்கமே விட மாட்டேங்கிங்க, சுற்றி பாதுகாப்பை போட்டு வச்சுருக்கீங்க, ஒரு பச்சை கிளியை கூட வளர்க்க எங்களுக்கு அனுமதி கிடையாது, கேட்டால் பாதுகாக்கப்பட்ட உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த மனிதாபிமானம். விலங்குகளுக்கு அளவுக்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கறது நம்ம இந்தியா. ஆனால் ஜிம்பாப்வே நாட்டில் ஏதோ பிறந்த நாள் கேக்கு வெட்ட போகிற மாதிரி கதையை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் மக்களே, அந்த அரசு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க, உணவு பஞ்சமா. அடா சோம்பேறி பயல்களா, உணவு பஞ்சம் அப்படின்னா விவசாயத்தை அதிகப்படுத்து, அதை விட்டுட்டு யானையை சுட்டு திங்கிறதுக்கு அது என்ன எலியாப்பா அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். யானை தான் காட்டின் தந்தைங்க, தந்தை தாய் அப்படின்னு நம்ம இந்தியாவில் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா காட்டில் உள்ள மரங்கள் அனைத்தும் யானை விதைத்து தான் வளர்ந்துருக்கு. யானை சுமார் 2000 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நடந்து தன்னோட பாதையை விரிவாக்கம் பண்ணி வச்சுருக்கும். அப்போ தான் சாப்பிட்ற உணவு அந்த விதைகளை சாணத்தோடு வெளியே தள்ளுதுங்க. அப்படி சாணியில் ஒளிஞ்சு இருக்கிற அந்த விதை மழை பெய்யும் போது அப்படியே முளைச்சி அது மரமாகி பெரிய காடுகளாக மாறி இன்னைக்கு நிற்கிது. இதுதான் உண்மையான நிலைமை. யானையோட பயன், யானை செய்கிற நன்மை. அட பாவிகளா, காட்டை உருவாக்குன அப்பா அம்மாவையே நீங்கள் கொன்னுட்டு எப்படிப்பா உங்கள் தலைமுறை அங்கே வாழும்? இப்போ வரைக்கும் ஜிம்பாப்வே அரசு நல்ல முறையில் இயங்க போய் தான் யானையோட எண்ணிக்கை அங்கே அளவுக்கு அதிகமாக வந்திருக்குது அப்படிங்கிறத நம்மால் மறுக்க முடியாது. ஆனால் இப்போ என்ன சூழலுன்னா, 800 யானை இருக்க வேண்டிய இடத்துல 2550 யானை இருக்குதாங்க. அப்போ கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் தற்போது அந்த அரசு எடுக்கும் இந்த முடிவுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கக்கூடாது. மக்கள் செய்யும் தவறை வந்து அரசு தண்டிக்கும். ஆனால் அரசே தவறு செஞ்சால் அதை மக்கள் தான் தண்டிக்கணும். அப்படி செய்வாங்களா நான் ஜிம்பாப்வே மக்கள்? ஆப்பிரிக்க நாடுகள்லேயே பசுமை நிறைஞ்சு காணப்படும் நாடு இந்த ஜிம்பாப்வே. அதை தொலைக்க போகிறதா அந்த அரசு அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். ஜிம்பாப்வே மக்களுக்கு விவசாயத்தில் ஈடுபாடு வர்றதுக்கு அரசு அவங்கள ஊக்கப்படுத்தணும். அதை விட்டுட்டு கொள்ளையர்கிட்ட இருந்து காப்பாற்றின யானைகளை இன்னைக்கு அரசே கொல்ல முடிவு எடுத்தது கவலையாக தான் இருக்குது. ஆனால் ஜிம்பாப்வே நாட்டு அரசுக்கு இது முதல் முறை இல்லை. 1988இல் 200 யானைகளை கொன்றிருக்காங்க. அவங்க இப்போ 50 யானையை கொல்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போமே அவங்க அதுக்கு சொன்ன காரணம், நாடு வறட்சியில் இருக்குது, உணவு பஞ்சம், அதனால தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்க அதிபர்கிட்ட பத்திரிகையாளர்கள் போய் கேள்வி கேட்குறாங்க, ஏங்க யானையை கொல்லலாமா, இது தப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு அதுக்கு அதிபர், ஏங்க யானையை பாதுகாக்கவா இல்லை நாட்டு மக்களை பாதுகாக்கவான்னு அவர் கேட்குறாரு. அப்போ யாரை பாதுகாக்க நீங்களே சொல்லுங்க அப்படின்ன உடனே பத்திரிகையாளர்கள் மௌனத்தை தான் பதிலாக கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு அரசு இருக்குமான்னு யோசிக்க வேண்டியது இருக்குது. அடா பாவிகளா, அதனால தான் ஆப்பிரிக்கா உலகத்திலேயே பின்தங்கி இருக்குதோன்னு நமக்கு நினைக்க தோணுது. நாட்டில் வறட்சி, உணவு பஞ்சம்னா நல்லா இந்த கோழிகளை வளர்த்து சாப்பிடுங்க. கறிக்கோழின்னு அதுக்குன்னு இருக்குது. அந்த கோழி பண்ணைகளை உருவாக்குங்க. அந்த மக்களுக்கு அதுக்கான வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் அரசு. அப்படி செஞ்சு கொடுத்து அங்கே அந்த உணவு பஞ்சத்தை தீர்க்கிறதுக்கு அரசு வழிவகை செய்யணும். அதை விட்டுட்டு யானையவாப்பா கொன்று சாப்பிட முன் வருவீங்க? இதை பற்றி சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். யானை வந்து அதிகமாக இருக்கிறது நம் நாட்டுக்கு பெருமை. இதை வந்து ஜிம்பாப்வே ஒரு பெருமையாக நினைக்கணும், ஒரு கிரீடமாக நினைக்கணும், யானைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத. அந்த யானையை வச்சே விளம்பரம் செஞ்சு யானையை விரும்பும் மக்கள் நம் நாட்டுக்கு டூரிஸ்ட்டு வர்றதுக்கு அதுக்கான நடவடிக்கையை அந்த அரசு எடுக்கணும். அது மூலம் வருமானம் வரும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் ஆலோசனை கொடுக்குறாங்க.
எத்தனையோ நாடுகள் காட்டு விலங்குகளை பாதுகாப்பதில் முன்னோடியாக இருக்கிறாங்க. அந்த நாடுகளுக்கு பரிசாக நம்ம ஜிம்பாப்வே நாட்டு யானைகளை கொடுங்க. கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிங்க. இது ஒரு பண்டமாற்று முறை தானே, இது எல்லா இடத்துலையும் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னும் சில சமூக ஆர்வலர்கள் ஆலோசனை கொடுக்குறாங்க. மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடுகளான இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் வன விலங்குகளை